வணக்கம். நான் காலையில் மார்னிங் வர்றப்போ ரொம்ப பிளாங்காக தான் வந்தேங்க. என்ன ஐடியா கொடுக்க போகிறாங்க, இது என்ன, எல்லாரும் நான் எல்லாத்தையும் பேச விட்டுட்டு போயிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா நிறைய ப்ராடக்ட்ஸ் கிடச்சிருக்கு மார்க்கெட்டிங்க்கு. என் என் ஃப்ரெண்ட்ஸே ஒரு பத்து இருபது பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் சும்மா உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். நான் போய் அவங்க எல்லாத்தையுமே கான்டாக்ட்ஸ் கொடுத்துட்றேன். அப்புறம் இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு ரெக்வெஸ்ட்டு, இந்த மல் கார்ப்பரேட் கம்பெனி பெரிய பெரிய கடையில் போய் அந்த பேக்கிங் எல்லாம் வாங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த இருக்கிற ப்ராடக்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. அது பண்ணுனாவே நம்ம நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பண்ணாவே போதும். இந்த டிவியில் ஆட் பார்த்துட்டு அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்காதீங்க, அதெல்லாம் ரொம்ப கெடுதல். அது நம்ம நம்ம ஆளுகளை நம்ம மேலே கொண்டு போகலாம், அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.
Business கனெக்டில் கலந்து கொண்ட நண்பர்கள் அவங்களுக்கு எந்த மாதிரியான அனுபவங்கள் கிடைத்தது, அவங்களுடைய ப்ராடக்ட் எந்த விதத்தில் சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ணிச்சு அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பாங்க. இதே மாதிரி அனுபவங்களும் உங்களுக்கான வாய்ப்பும் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா தாராளமாக கலந்துக்குங்க. இந்த நிகழ்வானது வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு பற்றின மேற்கொண்டு விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.